வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு விடாமுயற்சியுடன் கடினமாக உழைக்கக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்கான சனி வக்கர பெயர்ச்சி பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பலனாக பார்க்க போகிறோங்க. 2024 ஜூன் மாதம் நடக்க உள்ள சனி வக்கர பெயர்ச்சி மகர ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத இன்றைய பதிவில் சுருக்கமாக தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய அருமை மகர ராசி நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஒரு பெரிய ஊக்கத்தையும் ஒரு ஆதரவையும் கொடுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறேங்க. சனி பகவான் அவ்வப்போது முன்ன பின்னே நகர்ந்து சில பலன்களை மாற்றிட்டே இருப்பார். ஒரு ராசி, நட்சத்திரம், இதுக்கு எல்லாமே சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பின்னோக்கி நகர்றது தான் சனி வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி பொதுவாக ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. இப்போ கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் இப்போ இருக்காருங்க. இவர் இந்த முறை வக்கர பெயர்ச்சி அடைய போகிறாரு. கும்பத்தில் சனி பகவான் பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு போகிறாரு. அதனால் இது வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வக்கர பெயர்ச்சியானது ஜூன் 30ஆம் தேதியிலிருந்து வக்கரமாகிறாரு சனி பகவான். அதுக்கப்புறம் அக்டோபர் 5ஆம் தேதிக்கு மேலும் பின்னோக்கி அவிட்டம் நட்சத்திரத்தை நோக்கி நகர்றாரு. சோதிடத்தில் பல கிரகங்களுக்கு இல்லாத ஒரு பெரிய பலம்னா அது சனி பகவானுக்கு இருக்குது. சனியினுடைய ஒரு சிறு நகர்வும் கூட ஒருத்தனுடைய வாழ்க்கையை அப்படியே புரட்டி போடக்கூடிய தன்மை குணம் அப்படின்னா அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சனி ஒருவரை தூக்கி நிறுத்தவும் முடியும், அவங்கள தூக்கி அடி பாதாளத்துக்கு கொண்டு போகவும் சனி பகவானால் முடியுங்க. சனி பகவான் எந்த திசையில் செல்றாரு, உங்கள் ராசிக்கு எத்தனையாவது இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு உங்களுடைய வாழ்க்கை மேலே போக போகுதா அல்லது இப்படியே இருக்க போகுதா இல்லை இன்னுமே கீழே போக போகுதா அப்படின்னு கண்டிப்பாக சொல்லிட முடியும். சனி பகவான் மூலமாக வாழ்ந்தவர்கள் அப்படிங்கிறவங்க கோடான கோடி பேர், வீழ்ந்தவர்கள் அப்படிங்கிறது அதை விட கோடான கோடி பேர். அப்படிப்பட்ட சனி பகவான் தான் தற்போது வக்கர பெயர்ச்சி அடைகிறாருங்க. இந்த வக்கர பெயர்ச்சியின் காரணமாக மகர ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறது பார்க்கலாங்க. 2024 ஜூன் மாதம் நடக்கவுள்ள இந்த வக்கர பெயர்ச்சி அடுத்த ஒரு வருஷம் உங்கள் வாழ்க்கையில் சனி என்னவெல்லாம் செய்ய போகிறாரு. மகர ராசிக்கு திருமண வாழ்க்கையில் நிலவிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இத்தனை காலமாக மன வாழ்க்கையில் நிலவிய மோதல் முடிவுக்கு வரும். கணவன் மனைவி சண்டை, பிரிவினை பேச்சு, அடிதடி, டைவர்ஸு, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறதில்ல, குடும்பத்துக்குள்ளேயே இருந்தாலும் பேசிக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனை எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். கணவன் மனைவி சேர்ந்து ஒன்றாக வாழக்கூடிய வாய்ப்பு இனி கிடைக்க ஆரம்பிக்கும். மகர ராசிக்கு இரண்டாவது மூன்றாவது குழந்தைக்கும் கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த குழந்தை பிறக்கிறதுல சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஒரு ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கலாம். இந்த கொடி சுற்றிருச்சு, தலை திரும்பிருச்சு, இந்த மாதிரி பிரசவத்தின் போது சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அரசியல் இருக்கக்கூடிய அரசியல்வாதி நண்பர்களுக்கு இந்த நேரம் மிக கவனமாக இருக்கக்கூடிய நேரமாக இருக்குது. உங்களுடைய பதவிக்கு ஆபத்து அல்லது போட்டிகள் வரக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கிறதுனால சற்று கவனமாகவும் நிதானமாகவும் நீங்கள் இருக்க வேண்டிய காலமாக அந்த காலம் இருக்குங்க.
வேலையில் என்ன மாற்றங்கள் ஏற்படும்னா, நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் தான் பெரிய ஆள், டான்னு சொல்லலாம். எந்த வேலை கொடுத்தாலும் அவர் சிறப்பாக பண்ணிடுவார். எவ்வளோ ஒர்க்லோடு கொடுத்தாலுமே முகம் சுளிக்காமல் பண்ணுவார் அப்படின்னா அது மகர ராசி நண்பர்களாக இருப்பார். ஸோ அதனால் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய மொத்த சுமையும் வந்து ஒரு மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். எப்படி ஒருத்தர் மேலே மொத்த சுமைனா, நீங்கள் ஒரு ஹையர் ஆஃபீஸராக கூட இருக்கலாம், அல்லது ஹையர் ஆஃபீஸருக்கு வேண்டியவராகவோ அல்லது ஹையர் ஆஃபீஸருடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டவராக கூட இருக்கலாம். நீங்கள் இவ்வளோ சிரமப்படுறீங்க, கொடுங்க, எனக்கு ஷேர் பண்ணிக்கலாம், என்னுடைய வேலையும் பார்த்துக்கிறேன், உங்கள் வேலையை நான் செஞ்சு தரேன். அந்த மாதிரியான குணநலன்கள் கொண்டவர்கள் தான் மகர ராசி நண்பர்கள். அடுத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கானா சூப்பராக இருக்குது. நினச்ச வேலை, பிஸ்னஸ்ஸு எல்லாம் அப்படியே கைகூடும். நீண்ட நாளாக நீங்கள் கடன் கொடுத்துட்டு திரும்பி பணமே வரல அப்படின்னு நினச்சிட்டு இருந்த பணம் எல்லாமே திரும்பி வரும். அதாவது நீங்கள் கேட்காமையே பணத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, வட்டி கொடுக்க முடியல, அசலையாவது வாங்கிக்கங்க அப்படி சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் இதனால் நீங்கள் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறது முன்னு இருக்குது. ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறது எந்த மாதிரியான கேரக்டரில் இருந்தாலுமே அவருக்கான ஒரு குணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கிறனால உஷாராக இருக்கணும். நிறைய சுப செலவு கண்டிப்பாக இருக்கும். அதாவது எதிர்பார்க்காத ஒரு பணம் வந்துடுச்சு அப்படின்னு என்ன செய்வோம், ஏதோ ஒரு பர்னிச்சர் எடுக்கிறது, வீட்டுக்கு ஃப்ரிட்ஜ் வாங்குறது, வாஷிங் மிஷின் வாங்குறது, இல்லை வண்டியை வந்து மாற்றிட்டு வேறு வண்டி வாங்குறது அப்படி சொல்லிட்டு ஏதாவது நம்ம எண்ணங்கள் வந்து மனம் ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த பணம் கைக்கு வந்து அதை சேமிக்கலாமா இல்லை வேறு என்னாச்சும் பண்ணலாமா அப்படின்னு நினைக்க மாட்டோம். உடனே அது வந்து எதிர்பார்க்காத பணம் தானே, ஏதோ ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு நினைக்க தோணும். குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் இருக்குது, காலேஜ் ஃபீஸ் இருக்குது, எதுக்கு வச்சுட்டு போகிற 5 மாதம் 6 மாதம் வச்சுட்டு தேவைப்பட்டால் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாங்கிற அந்த மைண்ட் செட் இந்த நேரத்தில் இருக்காது. ஏன்னா வழி நடத்துறது சனி பகவான். ப்ரமோஷன் கிடைக்கும், கேட்ட இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பு, வேலை விஷயமா நீங்கள் வெளிநாட்டு பயணம், வெளிமாநில பயணம், அட்லீஸ்ட் நீங்கள் வெளியூர் பயணமாவது நீங்கள் போங்க, உங்கள் கிளைண்ட்ஸ் மீட் பண்ணுறதுக்கு போக முடியும். அப்பா அம்மா கூட ஒரு சின்ன மனஸ்தாபம் இருந்துச்சு, மனஸ்தாபம் இல்லைன்னா கூட அவங்க சரியாக பேசலை, முகம் கொடுத்து பேசலை, ஏதோ வந்து என்னையோ நினச்சிட்டு இருக்கிறாங்க, எங்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, இதெல்லாமே சரியாகும். குடும்பத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் தீரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுதுங்க. மாணவர்களுக்கு படிக்கக்கூடிய இடத்துல படிப்பில் என்னென்ன பிரச்சனை இருந்துச்சோ இது எல்லாமே சரியாகி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு நிலைக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு கொண்டு போகுங்க. அதே போல் இந்த ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனை நெடுநாளாக தீரவே இல்லை, இந்த வீசிங்கு, சளி பிரச்சனை இதெல்லாமே ரொம்ப நாளாக போட்டு அப்படியே ஆட்டிகிட்டே இருக்குது, வாட்டிகிட்டே இருக்குது, என்னென்னமோ பண்ணி பார்த்து சரியாகலை, சரியாகும். இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக அந்த தோல் சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு சரியான மருத்துவம் கிடைக்கும். யாரோ ஒரு நண்பர் கூட சொல்லுவார், அப்படி இதுக்காக சிரமப்பட்டுக்கிறீங்க, இந்த டேப்லெட் சாப்பிடுங்க சரியாக போயிடும், இல்லைன்னா இந்த டாக்டர் பாருங்க சரியாக போயிடும், இல்லைன்னா அந்த மூலிகை வாங்க பூசுங்க சரியாக போயிடும் அப்படின்னு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு அந்த தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. வம்பு வழக்கு, டைவர்ஸ் கேஸு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்கில் 70-80% வெற்றி அது உங்களுக்கானதே இருக்கும். ஒரு 20% அப்படிங்கிறது ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். முன்ன பின்னா ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் அந்த மாதிரி கூட இருக்கும். ஆனால் 80% 90% ஒரு சாதகமான தீர்ப்புங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய காலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கு குடும்பம் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, வாழ்க்கையில் அவங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு, அவங்களுக்கு ஏதாவது கடன் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய நல்ல நேரத்தில் அவங்க வாழ்க்கையுமே சீராகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வாய்ப்புங்கிறது ஓரளவுக்கு சரியாக ஆயிரும். அதனால் உங்களுக்கும் மகிழ்ச்சி, அவங்களுக்கும் மகிழ்ச்சி, வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கும் மகிழ்ச்சி, எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி. ஆக மொத்தம் இந்த மகர ராசிக்கு இந்த சனி வக்கர பயிற்சி ஒரு அற்புதமான ஒரு பொற்காலமாக தான் இருக்க போது, எந்த மாற்றமும் இல்லை. கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன வாய்ப்புகளை நாம் எப்படி பெரிய வாய்ப்பாக மாற்றிக்கிறோம் அப்படிங்கிறதா. என்ன சொல்லுவாங்க, ஒரு புள்ளி வச்சா அதில் கோலம் போடணும், கோடு போட்டால் அதில் ரோடு போடணும், எள்ளுனா எண்ணெயாக நிற்கணும். அதாவது ஒரு வாய்ப்பு சின்னதாக கிடைக்குதுன்னா அது டக்குன்னு ஒரு பெரிய வாய்ப்பாக மாற்றி, வாழ்க்கைக்கான வாய்ப்பாக மாற்றி, வருமானத்துக்கான வாய்ப்பாக மாற்றி, மகிழ்ச்சிக்கான வாய்ப்பாக மாற்றி ஜெயிக்கிறவன் புத்திசாலி. நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க அது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலமாகவே இந்த காலம் இருக்க போகுது. மகர ராசி நண்பர்கள் இந்த காலத்தை யூஸ் பண்ணிக்கங்க. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் நடந்துட்டு போயிட்டு இருக்கும்போது காலில் கல் அடிச்சிருச்சு, அதுக்கு சனி வக்கர பேச்சுக்கு ஏதாச்சும் இருக்கானா தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சு அப்படின்னு கூட நினச்சிக்கலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லா லைஃப்லேயும் இருக்குது, எல்லா ராசி நட்சத்திரம் எல்லாத்துக்குமே இருக்கும். அது மகர ராசி நண்பர்களுக்கு மட்டும்தான் இருந்துச்சா அப்படின்னா கிடையாது, எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் பெருசாக சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், ஏதாவது ஒரு கஸ்டமர் திட்டிட்டாரு, வர்ற கஸ்டமர் வேறு கடைக்கு போயிட்டாரு, அதெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கானது உங்களுக்கு வந்தே தீரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இந்த அற்புதமான சனி வக்கர பயிற்சி காலத்தை நீங்கள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது வந்து உங்களுக்கான ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே ஒரு ஆழமான பலன், வழிகாட்டுதல், பரிகாரம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை பாருங்கள். இனி வரும் காலங்களில் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற வழிபாட்டோட நீங்கள் குலதெய்வ வழிபாடு, அதோட சனி பகவான் வழிபாடு நீங்கள் அவசியம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதன் மூலமாக பெரிய தடைகள் வந்து அகல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு தானம் கொடுங்க. முடிஞ்சால் கொடுங்க, நான் கட்டாயப்படுத்தலை, முடிஞ்சால் கொடுங்க. ஒரு சாப்பாடோ ஒருத்தருக்கோ இல்லை தினமும் ஒருத்தருக்கோ, உங்களுக்கு எப்படி முடியுதோ, உங்கள் மனநிலை எப்படி இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் கொடுங்க. ஏன்னா உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. உண்டினா உணவு, அன்றைய நாளுக்கான உயிரியவே அந்த உணவு மூலமாக நீங்கள் கொடுக்குறீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு நாம் உதவியாக இருக்கும்போது, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும்போது இறைவனுடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதை முடிஞ்சால் செஞ்சுட்டு வாங்க. இந்த பதிவு மகர ராசி நண்பர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கக்கூடிய அன்பு மகர ராசி நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இது மாதிரி ஒரு நல்ல பதிவு உங்களை தேடி வரத்துக்கு இது மிகப்பெரிய உபயோகம் இருக்கும். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.